ஹலோ வாங்க, ஹலோ வாங்க, பிஸ்கெட் செய்ய போகிறேன். கோதுமை பிஸ்கெட்டு எங்கள் பேத்திங்க கேட்டிருக்காங்க. அதனால் இந்த கப்பால் நான் ஒரு கப்பு மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. ஜலிச்ச மாவு தான். இந்த கப்பால் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கேன். அந்த ஒரு கப்பு மாவுக்கு இந்த கப்பால் அரை கப்பு சர்க்கரை எடுத்து அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் அதில் போட்டுக்கலாம். அதையும் அதில் போட்டாச்சு. இப்போது அதுவும் கூட கொஞ்சம் நெய்யும் ஊற்றிக்கலாங்க. நெய்யும் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் அதில் போட்டுக்கலாங்க. லைட்டாக சால்ட் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க, ஒரு சிட்டிகை. எல்லாமே போட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஃபுல் கோபுரமாக மாவு எடுத்தேன். அதுக்கு நான் ஒரு அரை கப்பு சர்க்கரை எடுத்து, அதே கப்பால் அரை கப்பு சர்க்கரை எடுத்து நான் மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணி அதிலே போட்டிருக்கேங்க. நெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் போட்டிருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு போட்டிருக்கேங்க. நல்லா இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் மாவு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை நம்ம தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைந்துக்கலாங்க. மாவு இந்த பதத்துக்கு நம்ம பிசைந்து எடுத்துட்டோங்க. ரொம்பவும் கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம இந்த மாதிரி விரல் வச்சாக்கா இதை மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம பிஸ்கெட் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டர் பிஸ்கெட்டு இதாக இருக்கும். நெய் நம்ம எண்ணெய் ஊற்றுறதுக்கு பதிலாக நம்ம நெய் ஊற்றிருக்கோம். வேணும்னா நீங்கள் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாங்க. இதில் நாட்டு சக்கரை கூட பண்ணலாம். நான் ஒயிட் சக்கரை தான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா நாட்டு சக்கரை கூட போட்டு பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதை நம்ம திரட்டிக்கலாங்க. கட்டை சின்னதாக இருக்குங்க. அதனால் வந்து இது 3 இதுவாக 3 உருண்டையாக நான் பிடிச்சிக்கிறேங்க. 4ஆக கூட நான் பிடிச்சிக்கிறேன். இதேமாரி கையால் கூட நம்ம தட்டிக்கலாம். ஆனால் இந்த கணத்தில் இருக்கணும். இந்த கணத்தில் இருந்தால் தான் நம்ம பிஸ்கெட் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம சப்பாத்தி மாதிரிலாம் திரட்டக்கூடாது. இதை மாதிரி எடுத்துட்டோம். இப்போது இந்த கணத்தில் தான் இருக்கணும். நம்ம பிஸ்கெட் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கையாலேயே கூட இது மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து இதில் ஒரு இது மாதிரி வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், இது மாதிரி இருக்கணும். இப்போது இந்த தட்டில் நான் எடுத்து வச்சுக்கிறேன். பிஸ்கெட் மாதிரி உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். டைமண்ட் டைமண்டாக போட்டு வச்சுருக்கேன். இப்போது ரொம்ப வந்து அனலை ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாதுங்க. எண்ணெய் ஏற்கனவே காஞ்சிக்கின்னு இருக்கேன். இப்போ அந்த எண்ணெயில் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து விட்டுக்கலாங்க. இப்போது பிஸ்கெட் இது மாதிரி கலரில் வருது. இப்போது நம்ம ஒரு தட்டில் எடுத்து அதை வச்சுக்கலாம். நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த பட்டர் பிஸ்கெட்டு எப்படி இருக்குது பாருங்கள். இவ்வளோ கனத்தில் தான் நம்ம போடணும். இதை மாதிரி நம்ம போட்டு எடுத்தோம்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து இதில் டீயில் கூட நம்ம தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா இருக்குங்க இந்த பிஸ்கெட்டு. இப்போ வந்து நம்ம அனல் பொறுமையாக வச்சதுனால இப்போ பாருங்கள், நான் ஒரு பிஸ்கெட்டு கூட எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ ஷார்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், புட்டு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ இதுவாக நல்லா இருக்குது பாருங்கள். நீங்களும் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.